இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்து கொண்ட சங்கீதத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுறீங்களா? என்னுடைய வாழ்க்கையில் பலனற்று காணப்படுகிறேனே, யார் இதிலிருந்து விடுதலை கொடுப்பா, யார் குணமாக்குவான்னு சொல்லி, எனக்கு யாருமே உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி அங்கலாய்த்து நீங்க காணப்படும் போது தேவன் உங்களுக்கு கடந்து வந்து உங்களுக்கு பதில் செய்ய வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நோயா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை பலனற்று காணப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் கடந்து வந்து அதற்கு கிரியை செய்து தேவன் குணப்படுத்த வல்லவர். அடுத்து பாத்தீங்கன்னா, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன், துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிடுச்சு. உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுறீங்களா? ஒருவேளை நீ என்னுடைய கண்களினால் நான் ஓயாம அழுது கொண்டே இருக்கிறேன், என் கண்ணீரினால் என் படுக்கையை நனைத்துக் கொண்டே இருக்கிறேன், என் காரியங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறது. ஒவ்வொரு நிமிஷத்திலையும் ஒவ்வொரு காரியங்களையும் பத்தி நாம் சிந்திச்சு கொண்டு சிந்திச்சு கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கட்டிலை நினைத்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி அங்கலாய்த்து காணப்படுறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் உங்களுடைய கண்ணீரை மாற்ற வல்லவர். ஏதோ காரியத்தை குறித்தோ ஏதோ பிரச்சனையை குறித்தோ நீங்கள் அநேக நேரம் சிந்திச்சு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரவில்லை, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் காணப்படுறேன்னு சொல்லி அங்கலாய்த்து ஒவ்வொரு நிமிஷத்திலையும் நீங்கள் அங்கலாய்த்து காணப்பட்டு கண்ணீரினால் உங்கள் படுக்கையை நனைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? தேவ சமூகத்துல உங்க கண்ணீரை கொட்டி விடுங்க. உங்களுடைய கண்ணீருக்கு பதிலை கொடுப்பார். உங்களுடைய கண்ணீருக்கு சமாதானத்தை கொடுத்து சந்தோஷத்தினால் நிறைக்க வல்லவர். ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் நீங்கள் அழுது கொண்டு இல்லாமல் கண்ணீர் சிந்தாமல் தேவ சமூகத்தில் நீங்க கொட்டும் போது அதற்கு உகந்த பதிலை தேவன் கொடுப்பார். சோஸ்திரேசப்பா, ஒவ்வொருத்தரும் எந்தெந்த காரியத்துக்காக கண்ணீர் விட்டு படுக்கையால் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த கண்ணீரை மாற்றுவீராக ஜெபிக்கிற ஏசப்பா. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதம் சொல்வது போல் அவர்களுடைய வாழ்க்கையில் நீங்க செயல்படுங்க. அந்த கண்ணீரை மாற்றி ஒரு ஜெயத்தை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை உமக்கே செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென்.